Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கவுனி அரிசி வச்சு ஒரு கஞ்சி செய்ய போகிறோம். கவுனி அரிசியில் வந்து இனிப்பும் அதே மாதிரி மோர் கலந்து நம்ம செய்ய போகிறோம். நம்ம Hema's Kitchen Foodsல பார்த்திங்கன்னா கவுனி அரிசி குருணை இருக்குது. எப்பயுமே நம்ம வந்து கவுனி அரிசியில் ஏதாவது செய்யணும்னா முதல்ல நைட்டே ஊற வைக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா குருணையில் அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய தேவையில்லை. உடனே வந்து நம்ம எப்போ சமைக்கிறோமோ அப்போயே எடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த கவுனி அரிசி குருணை நம்ம Hema's Kitchen Foodsல இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா கவுனி அரிசியில் ஒரு இனிப்பும் ஒரு மோர் கலந்து செய்கிற மாதிரி நான் செய்ய போகிறேன். வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foodsஇல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foodsல ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு தான் இருக்குது. நம்ம Hema's Kitchen Foodsல ஆஃபர் எல்லாமே எப்படி? ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11 வகையான ப்ராடக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ருபீஸில் ஒரே காம்போவில் இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்க்கலாமா? சாம்பார் பொடி, குருமா பொடி, இட்லி பொடி, பாதாம் mix, millet health mix, garam masala, கருப்பு கவுனி சூப் மிக்ஸ், சில்லி பவுடர், குழம்பு பொடி, ரசம் பொடி, மஞ்சள் தூள். இந்த 11 வகையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேர்த்து வெறும் 1000 ருபீஸுக்கு தான். மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் என்னையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னா ஜூலை 25லேருந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Hema's Kitchen Foodsல நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப் நம்பர்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. இப்போ நம்ம Hema's Kitchen Foodsல கருப்பு கவுனி அரிசி குருணை இருக்குது. குருணை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம 2-3 வகையான ரெசிபி செஞ்சுக்கலாம். நான் இப்போ செய்ய போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மோர் கலந்து நம்ம குடிக்கிற மாதிரி நான் ஒன்று செய்ய போகிறேன். இப்போ இதில் நம்ம ஒரு கிளாஸ் குருணை எடுத்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி குருணை எடுத்துக்கிறேன். குருணை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அப்படியே உடச்சி இருக்கும். நம்ம அரிசியை நம்ம வேக வச்சோம்னா நமக்கு டைம் வந்து முத நாளே ஊற வச்சு எடுத்து அதுக்கப்புறம் மறுநாள் செய்கிறதுக்கு லேட் ஆகும். இது வந்து நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். இப்போ நான் இதை தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது குருணை தான் பார்த்திங்களா டக்குன்னு வெந்துடும்.
கலந்து விட்டுட்டு வெயிட் வச்சுட்டு விசில் விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 3 விசில் வரட்டும், பார்க்கலாம். கவுனி அரிசியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா அது வந்து வேகிறதுக்கே அவ்வளோ நேரமாகும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த அரிசி. ஒரு நைட்டே ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 7-8 விசிலாக விடணும். அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த அரிசி. கருப்பு கவுனியில் அதிகமான நார்ச்சத்து இருக்குது. எல்டிஎல்ன்ற கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து இது கம்மி பண்ணுது. அதனால் டெய்லி ஒரு தடவை இதை எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு 5-6 தடவையாவது எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு கவுனி கொலஸ்ட்ரால் அளவை வந்து கம்மி பண்ணுறதோட ரத்தத்தில் இருக்க குளுக்கோஸ் அளவையும் கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கருப்பு கவுனியில். இப்போ குருணைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸுக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்தேன். இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வெந்து இருக்குது. அந்த கவுனி அரிசி வெந்து வரும்போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். அரிசி வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா பாருங்கள், நல்லா கூலாட்டம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இது வந்து நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஒரு பாதி இனிப்பு கலந்து சாப்பிட்றதுக்கும், ஒரு பாதி மோர் கலந்து சாப்பிட்றதுக்கும். இப்போ மோர் கலந்து சாப்பிட்றதுக்கு தனியாக ஒரு பாத்திரத்தில் பிரிச்சுட்டேன். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கேட்குறீங்க, அதுக்காக செஞ்சு காட்டிடலாம் அப்படின்னு தான். இது வந்து மோர் கலந்து சாப்பிட்றதுக்கு இது வச்சு நம்ம இனிப்பு செய்யலாம். இப்போது இந்த கவுனி அரிசி குருணையில் நம்ம வந்து இனிப்புக்கு பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், சுகரும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சீனி சேர்த்து தான் செய்ய போகிறேன். இது கவுனி அரிசி இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா செட்டிநாடு பக்கம் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட். இது கல்யாணத்துலலாம் கண்டிப்பாக வைப்பாங்களாம். நம்ம இன்றைக்கி அதை தான் செய்கிறோம். இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சீனி சேர்த்துக்கோங்க. நான் அந்த பக்கம், நான் செட்டிநாடு பக்கம் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் சீனி சேர்த்து தான் செய்கிறேன். அவங்க சீனி சேர்த்து தான் செய்வாங்க, அதனால் அதே தான் சேர்த்துக்கிறேன். சீனி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இலக்கம் கொடுத்து வரும். இதில் ஏலக்காய், நெய் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் இறுக்கமாக இருக்குது. கொஞ்சம் இதில் வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கட்டையில் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இலக்கமாக வரணும். இப்போ நம்ம இதில் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஒரு 2 கரண்டி தேங்காய் துருவல், அவ்வளோதான். இப்போ நமக்கு கவுனி அரிசியில் ஒரு ஸ்வீட் ரெடி. சிம்பிளாக நம்ம செஞ்சாச்சு. நைட்டில் எதுவுமே ஊற வைக்காமல் காலையில் எழுந்து சூப்பராக நம்ம செஞ்சாச்சு. அடுத்தது வந்து மோர் எப்படி கலக்கணும்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். மோருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம உப்பும் மோரும் கலக்க வேண்டியதுதான். ஒரு 2 கரண்டி தயிர் எடுத்துருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. சில பேருக்கு இனிப்பாக சாப்பிட்றது பிடிக்காது, அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மோரை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதிலேயே நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு கலந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். திக்காக இருக்குதுல்ல, இன்னும் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க.
இப்படியே மோரை கலந்துட்டு உப்பு கலந்து குடிச்சிக்கலாம். இதுலேயே நம்ம வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லி எல்லாம் பொடியாக கட் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் இப்போ அதையும் சேர்த்து காட்டுறேன். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி எல்லாம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். குருணையை வச்சு நம்ம 2 ரெசிபி செஞ்சிட்டோம். இப்போ ரெண்டுமே நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
கவுனி மோர் இதில் சேர்த்துக்கிறேன்.
இந்த கவுனி அரிசி வேகும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். சும்மா சொன்னாங்க அந்த காலத்தில் ராஜாக்கள் சாப்பிட்ற அரிசின்னு சொல்லி. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால தான் அவங்க சாப்பிட்ருக்குறாங்க. சரியா? இப்போ வந்து இதில் நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். கவுனி ஸ்வீட்டு.
இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணா கூட நீங்கள் வந்து தண்ணி கலந்துக்கலாம்.
இது வந்து ஒரு கப்பில் அப்படியே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து டம்ளரில் மோர் மாதிரி நம்ம குடிச்சிடலாம். இதில் ஏலக்காய், நெய், முந்திரி பருப்பு எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு வாசமே போதும். அந்த கவுனி அரிசி வாசனை இருக்குது பார்த்தீங்களா, அதுவே போதும்.
மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல், அவ்வளோதான்.
இப்போ கவுனி அரிசி மோர் குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதையும் எடுத்துக்கிறேன்.
இது அழகாக இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு மனசு வரல. இதையும் எடுத்தாச்சு. ரெண்டும் சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மோர் குடிச்சிடலாம்.
நல்லா வெயில் நேரத்தில் மதியம் ஒரு 12 மணி போல் இது குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா இல்லைன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு கூட இதை நம்ம சாப்பிட்டுக்கலாம். டெய்லியுமே நம்ம வந்து இனிப்பாக சாப்பிட முடியாது. ஒரு நாள் இந்த மாதிரி குடிச்சிக்கலாம். இது நல்லா இருக்குது. இது சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது சூப்பராக இருக்குது. ரெண்டில் எது நல்லா இருக்குதுன்னு சொன்னால் எதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது, ரெண்டுமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஸ்வீட் போட்டு சாப்பிடுவாங்க. பெரியவங்க வந்து இந்த மாதிரி மோர் கலந்து குடிச்சிக்கலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.